ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஆர்எஸ் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அட்சய திருதி அப்போ நான் வாங்கின கோல்டு என்ன, அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அட்சய திருதி அன்றைக்கி நான் காசு சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே என் வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும், சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி சேவ் பண்ணி என்ன எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கினது அதோட பில்லிங் டீட்டெயில்ஸ் என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வாங்கினது வந்து கோல்டு காயின் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். கோல்டு காயின் வா கிட்டத்தட்ட நான் பன்னெண்டு கிராம் கிட்ட வாங்கினேன். அதோட பில்லிங் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் வாங்கின அன்னைக்கு டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ எதுக்கு நான் இதை காட்டுறேன்னா, உங்களுக்கும் இதே ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி சேவ் பண்ணி வாங்குறீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் காட்டுறேன். மற்ற எது எதுக்காகவும் எந்த ஒரு இதுக்காகவும் நான் காட்டலை. அவங்கவுங்களால முடிஞ்ச இவ்வளோ தான் வாங்கணும்னு இல்லை. இந்த அமௌண்ட்டை நான் கிட்டத்தட்ட ஒன் இயராக ஒன் இயருக்கு மேலே சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி சேர்த்து வாங்கினேன். வாங்கின நிமிஷமே எனக்கு ஒரு சின்ன மெடிக்கல் இஷ்யூ வந்துருச்சு. அதுக்கு வந்து செல் பண்ண வேண்டிய மாதிரி வந்துருச்சு. அதையும் பார்க்கலாம். இப்போ நான் என்ன வாங்கினேன், இதை பில் டீட்டெயில்ஸ் முதல் பார்த்துட்டு அப்புறம் என்ன நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மே ஒன்பதாம் தேதி நான் போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாங்கினேன். வாங்கின அன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி சாரி டேட் வந்து ஒன்பதாம் தேதி. கோல்டு ரேட் வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு ரூபா. ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம். நாங்கள் திண்டுக்கல்லில் இருக்க வாசவியில் தான் எப்போயும் வாங்குவோம். ஒரே கடையில் காயின் வாங்கணுங்கிறனால அதே கையிலே நான் வந்து தொடர்ந்து வாங்கிக்கிட்டு இருக்கேன். இது கிட்டத்தட்ட இது மூணு நா மூணாவது காயின் நான் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ nine one six gold Raja coin தான் வாங்கினோம். எட்டு கிராம் வந்து நெட் வெயிட் எட்டு கிராம். இதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் விஏ வந்து இப்போது எல்லா கடையிலையுமே ஒரு கிராமுக்கு வந்து நூறுரூவா போட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பர்சன்டேஜ் கணக்கு கிடையாது. கிராமுக்கு வந்து நூறுரூபா. இப்போ எட்டு கிராமுக்கு வந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வந்துருச்சு. அடுத்து பன்னெண்டு கிராம் சொன்னீங்கன்னா அடு அடுத்து ஒரு நாலு கிராம் தனியாக போட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து ஹால்மார்க் சார்ஜ் போடுறாங்களா, அதுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா. நாலு கிராமுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கோல்டோட ரேட் மட்டும்தான். மொத்தம் நம்ம பன்னெண்டு கிராம் வாங்கணும்னா அதுக்கு கோல்டோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அதை எண்பதாயிர எண்பதாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா போட்டிருக்காங்க. எஸ்ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டி எல்லாம் போ சேர்த்து டிஸ்கவுண்ட் வந்து முப்பத்தெட்டு ரூபா போட்டிருக்காங்க. எண்பதாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபாயில் டிஸ்கவுண்ட் முப்பத்தெட்டு ரூபா போக எண்பதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒரு ரூபா. எஸ்ஜிஎஸ்டி வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஒம்பது ரூபா. சிஜிஎஸ்டி வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஒம்பது ரூபா. டோட்டலாக எண்பத்தி மூணாயிரத்து மூணாயிரத்தி ஐம்பது ரூபா கிட்ட வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பன்னெண்டு கிராம் வாங்கணும்னா, அதாவது பன்னெண்டு கிராம்னா ஒன்றரை பவுன் வாங்கணும்னா எண்பத்தி மூணாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. நாங்கள் யூபிஐ பேமெண்ட் பண்ணனால முப்பத்தி ரெண்டாயிரரூவா, கேஷ் வந்து ஐம்பத்தி ஓராயிரரூவா கையில் கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே வந்து எந்த பெனிஃபிட்டுமே இல்லை. சென்னையில் மாதிரி எந்த யூபிஐ பேமெண்ட்டுக்கு கிஃப்ட்டோ இல்லை அக்ஷய திருதிக்கு வாங்குற கிஃப்ட்டோ எதுவுமே வந்து கொடுக்கல. இப்போ நான் வாங்கின காயினை பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கின காயின், எட்டு கிராம் காயின். என்ன பன்னெண்டு கிராம்னு சொன்னீங்க, எட்டு கிராம் தான் இருக்குதுன்னு கேட்குறது தெரியுது. நாலு கிராம் காயின் வாங்கி ஒரு டூ வீக்ஸில் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனனால அதை வந்து எமர்ஜென்சிக்கு அடகு வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் அதை வந்து அடகு வச்சுருக்கோம் நாலு கிராம் காயினை. அதை வீடியோ எடுக்க முடியலை, சாரி. இப்போ இந்த இந்த காயின் தான் என் கையில் இருக்குது. இப்போ அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு எமர்ஜென்சினாலும் கோல்டு வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம கையில் கிடைக்கிற காசு ஏதோ ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் அதை நம்ம சேவ் பண்ணி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு வந்து பெனிஃபிட் நிறையா இருக்கும். இல்லை அப்படி இல்லைன்னா நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கூட வந்து சேவ் பண்ணி வைக்கலாம். மொத்தமாக சேர்ந்தோடனே கூட ஒரு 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 கிராமோ ஒரு அரை பவுனோ சேர்ந்த அளவுக்கு கூட நம்ம வாங்கி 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 வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய காயின் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி யாரும் சேவ் பண்ணி அட்சய திருதிக்கு வாங்கியிருந்தீங்கன்னா, அட்சய திருதி அன்னைக்கு வீடியோ போடலான் இருந்தேன், பட் என்னால் முடியலை. நீங்கள் யாரும் சேவ் பண்ணி இந்த மாதிரி காயின் வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.